eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, இது news eighteen Darbar. நம்ம தர்பார்ல வழக்கம் போல உங்களுக்காக ஏகப்பட்டது குமிஞ்சு கிடக்கு. ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா? வாங்க நிகழ்ச்சிக்குள்ள படக்கணும் போவோம்.
ஏ செம சீனு பூ.
அடுத்து இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, சகோதர சகோதரிகள்லாம், அவையெல்லாம் ரொம்ப வருத்தப்படுதாங்க, எங்களையும் சேர்த்து அரவணைச்சு கொண்டு போக அப்படின்னு. சடக்குன்னு முதலமைச்சரை என்ன செஞ்சாலுமே டக்குன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு அவியலும் நம்மோட சேர்ந்தவங்க தான், தனியெல்லாம் கிடையாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு கொண்டு போயிட்டாங்கல்ல.
தற்போது நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் முப்பத்தைந்து பேர் மட்டுமே மாற்றுத்திறனாளிகள் ஆவார்கள். ஆனால் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு சுமார் அறுநூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் அறுநூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும் முன்னூத்தி எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி ஒன்றியங்களிலும் மாவட்ட ஊராட்சிகளில் முப்பத்தேழு மாற்றுத்திறனாளிகளும் நியமனம் செய்யப்படுவார்கள். அவர்களது குரல் அந்த உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாம் எதிரொலிக்கும். இந்த சட்டத்தினால் விளையப்போகும் மிகப்பெரிய நன்மையாகும் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
அப்படியே நயினார் நாகேந்திரன் பாஜகவில் தலைவர் ஆயிட்டார்லாம். அவர் அப்படியே நடந்து வரும்போது டி நகரில் அவருக்கு வரவேற்பு வச்சு பொட்டு வச்ச தங்க குடம் அப்படின்னு சொல்லி பாட்டு போடலன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு தான் கொண்டாடி இருக்காங்க. அடுத்து பாருங்க, ஓசூர்ல வானம் ரெண்டா பொளந்து பொல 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 பொலன்னு மழையை கொட்ட மக்கள்லாம் குடையை பிடிச்சிக்கிட்டே போறாங்க. வித்தியாசம் என்னன்னா, மழையில நனைஞ்சுக்கிட்டு போல, பஸ் மழையில நனையுது, அதுக்குள்ள மக்கள் உட்கார்ந்துருக்காங்க, அதுக்குள்ள குடையை பிடிச்சிட்டு இருக்காங்க. மலைக்குள் பஸ்ஸு, பஸ்ஸுக்குள் மலை, மலைக்குள் குடைன்னு என்னமோ போது போங்க. அடுத்து நாம நேரா கவுண்டருக்குள்ள போறோம். நம்ம தீபக் அண்ணாச்சி இருக்காள்ல, அவங்க வார்த்தையே வரலங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டியே முதல்வர் ஐயா அப்படின்னு நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு. என்னன்னு பாருங்க.
இன்றைக்கு தந்தை பெரியார் இருந்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்பார், நிச்சயம் கேட்பார். அப்படி பார்க்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கு பீச்சில் ஒரு சாய்வு பாதை, அதை நாங்க கேட்டு கேட்டு வாங்கணும். அப்ப மண் இப்ப இன்னைக்கு ரிப்பன் பில்டிங்ல மாற்றுத்திறனாளி ஒருத்தர் மாற்றுத்திறனாளிகளுக்காக கவுன்சிலரா பேச போறாருங்கிற அந்த அந்த நிக அந்த அந்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் எங்களால் சொல்ல முடியாது. Thank you so much Stalin sir, we love you sir. இந்த வார்த்தை thank you is a small word sir. Sir thank you சொல்ல முடியாது சார். எனக்கு எனக்கு எங்களுடைய கடைக்கோடி ஊனமுற்றவன் ஒருத்தன் அவன் பேசுறது என் கண்ணில் தெரியுது சார். சார் அதுக்கு நீங்க தான் காரணம்ங்கிறத இந்த வரலாறு சொல்லும் சார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு தீர்மானத்தை கொண்டு வந்து என்ன நான் மனசார வரவேற்க, உடனே வரவேற்கிற, உட்கார்ந்து வரவேற்கிறேன்னு நம்ம சண்முகையை சொல்லியிருக்காருலாம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுடைய ஜனநாயக குரல் உள்ளாட்சி மன்றங்களில் எதிரொலிக்கக்கூடிய வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்களில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய ஒரு மசோதாவை காலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு தான் அது. ஏன்னா பல்லாண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்தில் இருந்தாலும் கூட இன்றைய தினம் அவர்களுக்கென்று ஒரு இடஒதுக்கீட்டை சட்டபூர்வமாக கூடிய ஒரு மசோதா வந்திருப்பது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரவேற்கிறேன். இத்தகைய நல்ல முயற்சிக்காக முதலமைச்சரிடத்தில் நான் வந்து நன்றி தெரிவித்துக் கொண்டேன். இரண்டாவது, தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களில் குடியிருந்து வருகிறார்கள், சிறு வியாபாரம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு அப்போ அவ்வப்போது நீதிமன்றத்தின் மூலமாகவும் இந்து அறநிலையத்துறையின் மூலமாகவும் அவர்களுக்கு கூடுதல் வாடகை விதிப்பது அல்லது வெளியேற்றுவது போன்ற அச்சுறுத்தல்கள் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வாழ்ந்து வரக்கூடிய மக்களை எக்காரணம் கொண்டு வெளியேற்றக்கூடாது என்பதை முதலமைச்சர் அவரிடத்தில் நாங்கள் வந்து வற்புறுத்தினோம்.
அடுத்து நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா வந்து வருத்தத்தோட வந்தாங்க. எனக்கு உள்ள ரொம்ப மனசு ரொம்ப புழுக்கமா இருக்கு, எங்களுக்கு மாநில சுயாட்சி மேல அக்கறையே இல்லைன்றது மாதிரி நம்ம ரகுபதி பேசினார்லாம். அவரை அடையாளம் கட்டுறதே நாங்க தான், ஆனா எங்க மேல இப்படி ஒரு பாய்ச்சலை பாஞ்சிருக்காருன்னு ரொம்ப வருத்தமா கண்ணில லேசா தண்ணி வச்சுக்கிட்டார்.
ரகுபதி நேற்று பேசுறார் அக்கறை இல்லைன்னு. நீ மத்திய மந்திரியா இருந்தீங்களா ரகுபதி அவர்களே? மத்திய மந்திரியா இருந்தீங்களா? வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, அதை பத்தி நாங்க கவலைப்படல. என்ன நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போவா. ஏன்னா அண்ணா திமுக என்ற இரவு பகல் வாராமல் தொண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீரையா சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கினது அண்ணா திமுக. நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்ட திரு ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக. அண்ணா திமுக தான் கட்சி தான். அன்று இதெல்லாம் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர்கள். அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது செய்யப்படாயா? மாநில சுயாட்சி உனக்கு தெரியலையா? இப்பதான் அண்ணா திமுக அக்கறை இல்லையா? எப்படி கண்டுபிடிச்சிட்ட? பச்சோந்தி. இப்படி எல்லாம் நாட்டுல எப்படி மக்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
அடுத்து நம்ம கே பி ராமலிங்கம் இருக்காங்களா பாஜக துணைத் தலைவர், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அமித்ஷா மட்டும் பேசிட்டே இருக்காங்க, எடப்பாடியா பேச விடலன்னு எல்லாரும் பொங்குறியா, எங்க கூட்டணி தலைவரை எடப்பாடி ஐயா தானே, அவரு குவாடு வட்டா நாங்க அது பின்னாடி சருன்னு போக மாட்டோமா அப்படின்னு பூசி முடியிருக்காருலா.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடர்ந்தால் தமிழகத்தை காப்பாற்ற இயலாது என்ற நிலையில் இன்றைக்கு தமிழகத்தை காப்பது மட்டும்தான் இன்றைக்கு தலையான பிரச்சனை.
அதற்கு சரியான வழி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே தேர்தலை சந்திப்பது என்ற முடிவை பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிறது. அந்த முடிவில் எல்லா மாற்றங்களும் இடையிலே முடிவிலே மாற்றமல்ல, எல்லா வகையான கூட்டணியிலே யாரை சேர்க்க வேண்டும், யாருக்கெல்லாம் எந்த எத்தகைய பங்கை தர வேண்டும் என்பதையெல்லாம் இந்த கூட்டணியின் தலைமை பொறுப்பு இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சாரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே கூட்டணி என்று சொன்னவுடன் அது கூட்டணிக்கான வியூகத்தை அமைப்பது, தொடர்ந்து தேர்தல் பணி ஆற்றுவது, தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்துவது எல்லாவற்றிற்குமே இனி அவர்தான் முடிவெடுக்க வேண்டும்.
அடுத்து ஒரு ஐயா வந்தாங்க, அவங்க பேராசிரியர் ஐயா, பாஜக இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க காங்கிரஸ் திமுக அப்படியே கொஞ்சம் குழாவிக்கிறியே, முன்னாடியெல்லாம் சண்டை விட்டு தெரியலையாங்க, என்னமோ மறந்துட்ட மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பேராசிரியர் யார் தானே கேட்கிய, நீங்களே பாருங்க.
அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை. நீங்க தானே சார் சொல்லி கொடுத்தீங்க எங்களுக்கு, நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க. அதே மாதிரிதான் நான் கேக்குறேன், திமுக சார், திமுக என்ற கட்சி தமிழ்நாட்டுல எந்த கட்சியின் ஆட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி சொல்லுங்க பாப்போம். திமுக என்ற கட்சி எந்த கட்சி எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? காங்கிரஸ் தானே. ஐம்பதுகள்ல திமுக ஆரம்பிக்கிறப்ப காங்கிரஸ் எதிர்த்து தான் திமுக ஆரம்பிச்சாங்க. அந்த திமுகவை தான் காங்கிரஸ் ரெண்டு தடவை டிஸ்மிஸ் பண்ணாங்க. மிசால தூக்கி பல பேரை தூக்கி உள்ள போட்டாங்க. ஜெயின் கமிஷன் அறிக்கையில சோனியா காந்தி அம்மா என்ன பிடிவாதம் பண்ணாங்க? திமுக அமைச்சரவையில இருந்தா நாங்க ஆதரவு வாபஸ் வாங்கிறோம்னு சொல்லி திமுக கவர்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு தானே ஒரு கவர்மெண்ட்டே, குஜரால் கவர்மெண்ட், ஐக்கிய குஜரால் கவர்மெண்ட்டை கவுத்தாங்கல்ல. அந்த அளவு முரண்பாடு இருந்தது. இப்ப ரெண்டு பேரும் கொஞ்சம் குழாவுறாங்க காங்கிரஸ் டிஎம்கே. எல்லாத்தையும் விடுங்க சார், கலைஞரே உயிரோடு இருக்கிறப்ப காங்கிரஸ் கட்சியை பத்தி கூடா நட்பு கேடாய் முடியும் தானே சொன்னாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிஞ்ச உடனே அது காங்கிரஸ்க்கு அவர் கொடுத்த வர்ணனை தானே, கூடா நட்பு கேடாய் முடியும்னாரு. இப்ப எப்படி கூடுற நட்பா வருது? அதனால அரசியல்ல சூடாக விமர்சனங்கள் வைப்பதும், ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல சில விஷயங்கள் சொல்றதும்.
அடுத்து நம்ம கமலஹாசன் ஐயா சரசரன் சட்டப்பேரவைக்கு வந்து முதலமைச்சர் கையை குலுக்கி வாழ்த்து தெரிவிச்சாரு. இப்ப எல்லாரும் கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வந்து பார்த்தேன் இந்த மாநில சுயாட்சி சம்பந்தமா அப்படின்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு அவர் போயிட்டார்.
ராஜ்யசபா சீட்டுக்காக நன்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது பார்ட்டியில முடிவு பண்ணி யாருன்னு முடிவானதான் அப்ப நன்றி சொல்ல வருவோம். இப்ப வந்தது வந்து நன்றி சொல்லல, கொண்டாட வந்திருக்கோம். இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக என்று சொல்வதை விட இந்தியாவுக்கே சாதகமான ஒரு தீர்ப்பை இவங்க போட்ட கேஸ்னால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதுல என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவுல இந்த வெற்றியை நாம மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும்.
அடுத்து நம்ம அன்புமணி ஐயா கடகடன்னு வந்தாரு. இங்க இருக்கா எல்லாம் தேதி உரிச்சாச்சு, இப்போ விழாவுக்கு மட்டும்தான் பாக்கி, எல்லாருக்கும் அழைப்பு கொடுப்பேன், ஆனால் கண்டிப்பாக வந்துடணும் சரிங்களா, கரிசோறு இருக்கான்னு கேட்கக்கூடாது, ஆனால் விழாவுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமாக ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது. அமைதியான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டிற்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களும் அழைத்திருக்கின்றார். குறிப்பாக பட்டியலின சமுதாய மக்களை அதிக அளவிலே வாருங்கள், நாம் எல்லோரும் சகோதரர்கள். இங்கே நம் கோரிக்கை என்ன? பட்டியலின சமுதாயம், வன்னிய சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், மிக மிக பின்தங்கிய சமுதாயம் எல்லாம் வளர்ச்சி அடைய வேண்டும். அதனால்தான் இந்த மாநாடு ஆக்கப்பூர்வமான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது கிடையாது. இந்த மாநாடு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாட்டில் யார் யார் பின்தங்கி பாதாளத்தில் இருக்கின்றார்களோ அத்துணை சமுதாயங்களும் முன்னேறியதான் தமிழ்நாடு முன்னேறும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு பேர் வருவாங்க சார்?
சார் எவ்வளவு பேர் வருவாங்க தெரியல, வரும்.
இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல வந்து இப்ப ஏடிஎம்.
நன்றிங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நான் மறுபடியும் இன்னொரு கூட்டம்
மாநாடு மட்டும்.
எல்லா மக்களும் அப்படியே பெப்பர்மேன் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்களாம் கூப்பிட்டு, முதலமைச்சர் ஐயா இனிமே ஆங்கிலத்திலலாம் அரசாணை வராது, தமிழில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்க, சடக்குன்னு நோட்ஸ் எடுத்து கையில் விடுங்க அப்படின்னு சொன்னா மல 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 மலன்னு பதில சொல்லி நோட்ஸை கொடுத்துட்டாங்க.
அரசு ஆணைகள் அனைத்தும் இனி தமிழில்தான் வெளியிடப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு.
ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் அனைத்தும் பணியாற்றுபவர்களும் தமிழ் தெரிந்தவர்களே, அவர்கள் அலுவலகத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களும் தமிழ் தெரிந்தவர்கள் தான்.
கலைஞர் ஆட்சி காலத்தில் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தமிழில்தான் கையெழுத்திட வேண்டும் என்ற அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தாலும் இப்போது அது மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
அரசு அலுவலகங்களில் அடிப்படை பணியாளர்களாக இருக்கக்கூடிய கிராம உதவியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் போன்றவர்கள் எல்லாம் குறைவான கல்வி தகுதியில பணி நியமனம் பெறுகிறார்கள். அவர்களும் ஒரு அரசாணையையோ அரசாணையோ ஒரு அரசு கடிதத்தையோ சுற்றறிக்கையோ படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவை தமிழில் இருந்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும்.
இப்போ சுற்றறிக்கையெல்லாம் தாய்மொழியில் வந்தால் தானே படித்து புரிந்து கொள்ள முடியும், சரி தவறுகளை வந்து பிரித்து பார்க்க முடியும்.
இன்றைக்கி தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது அப்படின்றது மிகவும் வரவேற்க தகுந்த விஷயம்.
இந்த மொழி ஆட்சி மொழியாக வரணும், அலுவல் மொழியாக வரணும். அந்த அடிப்படையில் தமிழை வெகு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கு உண்டான ஏற்பாட்டை தமிழ்நாடு சர்க்கார் செய்யணும்.
அரசாணை திட்டம் வந்து தமிழில் பே பேசுவதற்கு அனுமதி கொடுத்ததுக்காக நன்றி.
தமிழ் அரசாணை வெளியிடுறது வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
தமிழில் இருக்கின்ற செய்திகளை எல்லோரும் அறிந்து கொள்கின்ற செயல்முறைகள் என்பது அறிந்து கொள்கின்ற வகையில் இருப்பதால் இது வரவேற்க தகுந்தது.
எதிலும் தமிழ் எங்கும் தமிழ் என்ற எங்கள் பாரதிதாசனின் வரிகளுக்கிணங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
தொடர்ச்சியாக கோப்புகள் அனைத்துமே தமிழில் வர்றது மாதிரி ஏற்பாடு செய்யணும். இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு இருந்துட்டு திரும்ப மறுபடிக்கும் ஆங்கிலத்திலேயோ வேறு மொழியிலேயோ வந்துடக்கூடாது.
அடுத்து பாருங்க, நீங்க உங்க பக்தியை ரொம்ப ஆழமா வைங்க, தப்பு இல்லை. ஆனா தீக்குண்டை இறங்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ ஒருத்தர் தவறி விழுந்தாரு, பார்த்து தீக்குண்டை இறங்க.
நாமக்கல் பக்கத்தில் பாருங்க, வேனு பத்துக்கிட்டு எரியுது. என்ன காரணம் ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சாலும் இந்த வெயில் தான் காரணம்னு சொல்லுதாவே. அப்ப இணல்ல நிப்பாட்டிட்டு இல்லைன்னா ராத்திரி போல டிராவல் பண்ணுங்க. அடுத்து நீங்க ஆத்துல குளிக்கும் போது ரொம்ப கவனமா குளிக்கணும் அக்கா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி உங்களை சரட்டுன்னு இழுத்துட்டு போயிடும். அப்படித்தான் ஒரு பாப்பா இப்படித்தான் இங்கே நின்று குளிக்கட்டுமா அங்கே நின்று குளிக்கட்டுமா முங்கிருமான்னு முங்குச்சு, ஆறு சரட்டுன்னு இழுத்துட்டு போயிருச்சு. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆத்துல விளையாடாதீங்க என்ன. அடுத்து பாருங்க, இந்த உக்ரைனும் ரஷ்யாவும் சண்டையா போட்டு கிடக்காங்க. ஐயா கொஞ்சம் நிறுத்துங்கன்னு சொல்லும் போது ரஷ்யா டம்மு டம்முன்னு வெடிகுண்டை போடுது. ஒரு கடை மேலே டம்முன்னு போட்டு அது வெடிக்கிற காட்சி வந்துருக்கு. பார்க்கறதுக்கு பரிதாபமா இருக்கு. ஐயா ரஷ்யா அதிபரே, இந்த குண்டு வரதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்களேன். அடுத்து நேராக நம்ம அமெரிக்காவில் ஒரு விஷயம் நடந்துச்சு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு தம்பி என்ன பண்ணிருக்காரு, ஸ்ப்ரே எடுத்து பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து சர்ன்னு தெளிச்சிருக்கா அப்படின்னா செண்டு நினச்சி தெளிச்சாப்புல போல் இருக்கு. அவரை பிடிச்சி எல்லாரும் நொங்க கழட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் தெளிச்ச இடம் கோர்ட்டம். அடுத்து நாம சொர்க்கத்துக்குள்ள போறோம். ஏ ஐயா, மீனை பார்த்த உடனே சொர்க்கமே கையில வந்துருச்சு. விருதுநகர் காரியாபட்டி பக்கத்துல மீன்பிடி திருவிழா நடக்குல்ல, கச்சையை கட்டி இதை கட்டி எல்லாம் மீன் அள்ளுதாக. அக்கறிக்கோ சாப்பிட எப்படி இருக்குன்னு தெரியுமா? அடுத்து ஆலங்குடியில வெயில் அடிக்கி மழை பெய்ய மாட்டேங்குன்னு எல்லாரும் சாமியை கும்பிட்டு இது பண்ணுதாக. ஏ சொர்க்கன்னு கொஞ்ச நேரத்தில் கண்ணில் தெரியணும் பார்த்தா சென்னையில வேதியா மழை தப தப தபன்னு.
அடுத்து அசாமில் பிகு திருவிழான்னு ஒரு திருவிழா, நம்ம ஊர் மாரியம்மன் கோயில் திருவிழா மாதிரி அங்கேயும் கொண்டாடுவாங்க உங்களுக்கு. அந்த திருவிழாவில் யானை காடெல்லாம் கூட்டி வந்து ஆற்றுல போட்டு குளிப்பாட்டி வச்சு சோப்பு போட்டு சாம்பு போட்டு குளிப்பாட்டி விட்டு புதுச்சட்டையெல்லாம் எடுத்து போட்டு கொண்டாடு கொண்டாடுன்னு கொண்டாடுதாக. சட்டை ஓட்ட ஆணையெல்லாம் சங்கடம் இல்லாமல் ஓடுதியா, சொர்க்கமா இருக்கு.
শুনিছো ককা মাত আহা সখী তালৈকে, আহা সখী তালৈকে যাওঁ।
நம்ம தர்பாரில் இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பா இந்த உஷாரான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆத்துல குளிக்க போற புள்ளக்காடுகளை நீச்ச தெரியலன்னா ஆத்து தண்ணியில காலை வைக்காதீங்க. ஆழம் தெரியாம காலை விட்டீங்கன்னா அம்புடுத்தான், உசுறு முக்கியம். அடுத்த தர்பார்ல இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.